ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். நீர் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லவராக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். போதுமானவராக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். கடந்து போனதான சகல நாட்களிலும் கூட நீர் போதுமானவராக, நல்ல துணைவராக, அனுகூலமான தேவனாக காணப்பட்டு அடியார்களுக்கு நேரிட இருந்ததான எல்லா விதமான தீங்குகள், ஆபத்துகள், மோசங்கள் எல்லாவற்றையும் கூட நீங்களாக்கி நீர் அடியார்களை விசேஷமாக விடுவித்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். அடியார்களுடைய ஆயுசு நாட்களோடு இந்த நாட்களையும் கூட கூட்டி தந்து இந்த நாளிலும் கடந்து போனதான வேலைகள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து இந்த ராத்திரி வேளையை காண வந்த ராத்திரி வேளை அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருசமத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணி உம்மை பாடி உம்மை ஆராதிக்கத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக இந்த தருணத்தை நீர் இரக்கமாக கட்டளையிட்ட அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உம்மால் வரும் ஆசீர்வாதங்களை குறித்து எதிர்பார்ப்போடும் மண்டையில் கடந்து வந்து உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருகிறதான மகிமையான விடுதலைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகள் எல்லாவற்றையும் கூட நீர் ஆயத்தமாக்கி வைத்துக்கொண்டு அவ்விதமான விடுதலைகளை ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யத்தக்கதாக நீர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு வாஞ்சியோடு தாகத்தோடு கடந்து வருகிறார்களோ அவர்களுடைய வாஞ்சிகள், விருப்பங்கள், தாகங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்து அவர்களுக்கு தேவையான விடுதலைகள் எல்லாவற்றையும் நீர் அருளி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தூரமாக காணப்படுகிறதான எல்லா நிலைமைகளும் நின்று யாவரும் விடுவிக்கப்பட்ட அன்பத்தை அடைந்து உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற பங்காளிகளாக மாற்றப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் உம்முடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்க்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நீர் பரலோகத்தின் வல்லமையோடு இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு உம்முடைய ஜீவனை கொடுத்து மகிமையான விலையேறப்பட்ட பாக்கியங்களை நீர் ஆயத்தமாக்கி வைத்துக்கொண்டு அவ்விதமான விடுதலைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கு நீர் அருளி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே, தங்களில் தடையாக காணப்படுகிற எல்லா காரியங்களையும் உணர்ந்து அவைகளை மண்டையில் மனப்பூர்வமாக அறிக்கை பண்ணி இனிமேல் பாவத்திற்கு அடிமைப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட மாட்டோம், இன்று முதல் உமக்கு அடிமைகளாக பிழைப்போம் என்கிறதான யதார்த்தமான உடன்படிக்கை அனுபவத்தோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதாக, உம்மை கிட்டி சேரத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரமுடைய சாட்சியோடு ஒருவருடைய பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல்கள் மூலமாகவும் இந்த கடைசி நாட்களிலும் கூட அதீதமான விருப்பங்கள், வாஞ்சிகளோடு தாகத்தோடு காணப்பட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் தகப்பனுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்கள் மெய் தேவனாகிய உம்மால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான விடுதலைகளுக்கு பங்காளிகளாக மாற்றப்படத்தக்கதான உணர்வுள்ள கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். சத்துருவானவன் எந்த விதத்திலும் கிரியை செய்து யாதொரு நஷ்டத்தை ஒருவருக்கும் உண்டு பண்ணப்படாமல் சுற்றிலும் அக்கனி மதிலும் கோட்டை மார்ந்த நிறைய பாதுகாத்தருளும். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நிறைவேர்ந்து கிரியை செய்தருளும். நீரே இந்த ஆராதனையின் சகல காரியங்களை பொறுப்படுத்தி நடத்தியருளும். எல்லாவற்றிலும் கூட இருந்தாலும் யாவரையும் ஆசீர்வதித்தருளும். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் இந்த வேளையில் வாசித்திருக்கிறதான இந்த வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். நீயோ மனம் திரும்பி. மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்றால், பாவங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக, அக்கிரமங்களுக்கும் ஆகாத கிரியைகளுக்கும் அடிமைப்பட்டவர்களாக, தேவனுக்கு தூரமான நிலைமையோடு காணப்படுகிறதான மனுஷர்கள் தேவனாகிய கர்த்தரிடையிலே மனம் திரும்பி வந்தாக வேண்டும். மனம் திரும்பி வந்து கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். தேவன் என்ன செய்கிறார்? மணமக்களுக்கு பிரயோஜனமான ஆலோசனைகளை மணமக்கள் மத்தியில் அவர் என்ன செய்கிறார்? அவர் அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த சத்தத்தை கவனமாக கேட்க வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய சத்தம் என்ன சொல்லுகிறது என்று அதை கவனமாக கேட்டு அதன்படி ஜீவனம் பண்ணும்படியாக தங்களை கண்டுபிடித்து அவரிடையிலும் மனம் திரும்பி வந்தாக வேண்டும். அவரிடையில் மனம் திரும்பி வந்து அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது என்ன உண்டாகிறது? தேவனால் விசேஷமான அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகள் தங்களுக்கு என்று கொடுக்கப்படுகிறது. அந்த கட்டளைகள் கற்பனைகளின்படி செய்யும் போது அவர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு தேவையான சகல விதமான விடுதலைகள், பாக்கியங்கள் எல்லாவற்றையும் தேவன் கட்டளையிடுகிறவராகவே காணப்படுகிறார். அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்றால், மனம் திரும்பாத நிலைமையோடு பயங்கரமான பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் பிடிக்கப்பட்டதான நிலைமையோடு காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பயங்கரமான நிர்பந்தமான நிலைமைக்குரியவர்களாக காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்விதமாக நிர்பந்தமான நிலைமையோடு காணப்படுகிறதான மனுஷர்களை விடுவிக்க வேண்டும் என்றதான நோக்கத்தோடு அவர் பரலோகத்தின் வல்லமையோடு அவர் இந்த உலகத்தில் வந்தார். மனுஷன் பாவத்தினால் சிறைபிடிக்கப்பட்டு பயங்கரமான நிலைமையோடு மாண்டு மடிந்து நிர்பந்தமான அவருடைய கோபத்திற்குரியவர்களாகவே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
2 நாளாகமம் 6வது அதிகாரம் 37வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்றால், சிறைப்பட்டு போனதான தேசங்களிலே காணப்படுகிறார்கள். பாவத்தின் சிறைக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அக்கிரமத்தின் சிறைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். சாதாரணமாக உலகத்தில் பயங்கரமான குற்றவாளிகளாக காணப்படுகிறவர்களை என்ன செய்கிறார்கள்? சிறைச்சாலைக்குள் அடைக்கிறார்கள். எதற்காக? அந்த குற்றவாளி செய்ததான அந்த குற்றத்திற்கு ஏற்றதான தண்டனையை கொடுக்கும்படியாக சிறைச்சாலைக்குள் அடைக்கிறார்கள். ஆனால் பாவத்தோடு காணப்படுகிறதான மனுஷர்களும் பயங்கரமான சிறைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவ்விதமான அந்த சிறை இருப்பின் தேசத்திலிருந்து என்ன செய்ய வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், உணர்வடைந்து மனம் திரும்ப வேண்டும். மனுஷர்கள் உணர்வடையாவிட்டால் எந்த விதமான ஒரு தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள இயலாது. வாசியுங்கள்.
அவர்கள் சிறைப்பட்டு போன தேசத்திலே தங்களில் உணர்வடைந்து மனம் திரும்பி, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமம் பண்ணி துன்மார்க்கமாய் நடந்தோம் என்று தங்கள் சிறையிருப்பான தேசத்திலே உம்மை நோக்கி கெஞ்சி.
எப்படி எவ்விதமான அனுபவத்தோடு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், வேண்டுதல் பண்ணுகிறார்கள். சிறைப்பட்டு போனதான அந்த தேசத்திலே தங்களில் உணர்வடைந்து இன்றைக்கு அநேகர் தேவ சமூகத்திற்கு நேராக வருகிறார்கள். எப்படிப்பட்ட அனுபவத்தோடு வருகிறார்கள்? தங்கள் தேவனால் தங்களுக்கு என்று கொடுக்கப்படுகிறதான அவருடைய ஆலோசனைகளை கேட்டு உணர்வடைந்து மனம் திரும்ப மனமற்றவர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் செய்கிற பாவங்களை தேவனிடத்தில் அறிக்கை பண்ண மனமற்றிருக்கிறார்கள். தங்களுடைய துன்மார்க்கமான கிரியைகளை விட்டு விலக மனமற்றவர்களாக காணப்பட்டு கொண்டு தேவனை நோக்கி அவருடைய விடுதலைகளுக்காக கெஞ்சி மன்றாட வேண்டும் என்று மனமற்றிருக்கிறார்கள். தாங்கள் அந்த சிறைப்பட்டு போனதான அந்த நிலைமைகளை நின்று வெளியே வர மனமற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்றால், ஒரு மனுஷன் மனம் திரும்பி உணர்வடைந்து தான் செய்த எல்லா விதமான பாவங்களையும் அவரிடத்தில் மனப்பூர்வமாக அறிக்கை பண்ணி கண்ணீரோடு அவரிடத்தில் வந்து, நான் இவ்வளவு நிர்பந்தமான பாவியாக துன்மார்க்கமான கிரியைக்காரனாக நான் காணப்படுகிறேன் என்று ஒரு மனுஷன் தன்னுடைய நிலைமையை உணர்ந்து அவர் அடைந்ததான அகோரமான கஷ்டப்பாடுகளை நோக்கி பார்த்து அவரிடத்தில் கடந்து வரும்போது அவனை விடுவிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். அவன் எப்பேற்பட்டதான சிறைப்பட்டு போனதான தேசத்தில் காணப்பட்டாலும் அந்த தேசத்தை விட்டு வெளியே வரக்கூடியதான ஒரு மகிமையான பாக்கியத்தை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் தம்முடைய ஜீவனையை கல்வாரியில் விட்டு மகிமையான விடுதலைகளை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த விடுதலைகளை மனுமக்கள் மனுஷர்களுக்கு சிறைப்பட்டு போனதான நிலைமையோடு காணப்படுகிற மனுஷர்களை அந்த நிலைமை நின்று விடுவிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்கென்று தங்களுக்கு என்ன செய்கிறார்? விசேஷமான வேலைகளை தந்திருக்கிறார். தாங்கள் அந்த வேலைகளை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். 39வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 39வது வசனம்.
உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர்
எப்படி அவர் எங்கே காணப்படுகிறார்? பரலோகத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய வாசஸ்தலமாகி அந்த பரலோகத்தில் இருக்கிறதான தேவன் என்ன செய்கிறார்? அங்கே இருந்து அவரை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார், விண்ணப்பத்தை கவனிக்கிறார். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர்
அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு
அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரித்து.
அவர்கள் நியாய உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும்.
எப்படி ஏராளமான மனுஷர்கள் என்ன செய்கிறார்கள்? அவருக்கு விரோதமாக செய்ததான பாவங்கள் எல்லாவற்றையும் அவரிடையிலே அறிக்கை பண்ணி அவருடைய விடுதலைகளுக்காக தேவனை நோக்கி வேண்டல் பண்ணுகிறார்கள், விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். அவர் எங்கே காணப்படுகிறார்? அவருடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்திலே அவர் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடியதான அந்த தேவன் என்ன செய்கிறார்? இந்த பூமியிலே காணப்படுகிறதான மனுஷர்கள் மனுமக்கள் எல்லாருடைய நிலைமைகளை அவர் நோக்கி பார்க்கிறார். ஒரு மனுஷன் எவ்விதமான அனுபவத்தோடு அவருடைய வந்து விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை ஏறெடுக்கிறார்கள் என்பதை தேவன் கவனித்து பார்க்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் பரலோகத்திலிருந்து அவர் கவனிக்கிறவராக காணப்படுகிறார். மனுஷர்கள் எப்படி காணப்படுகிறார்கள்? உணர்வற்றவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுடைய அன்பை அறியாதவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக அவர்கள் மத்தியில் அவருடைய உணர்வான கிரியைகளை தேவன் நடப்பிக்கிறவராகவே காணப்படுகிறார். அவர்கள் செய்கிறதான பாவங்கள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு உணர்த்துகிறார். தாங்கள் செய்கிறதான அந்த பாவத்தின் நிமித்தம் வரக்கூடியதான பயங்கரமான தண்டனைகளை குறித்து உணர்த்துகிறார். உணர்த்தி என்ன செய்கிறார்? ஒரு மனுஷன் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து அவருடைய வரும்போது அவன் செய்கிற எல்லா விதமான பாவங்களையும் அவர் உணர்த்துகிறார். அவன் என்ன செய்கிறான்? தேவனுடைய அன்பை நோக்கி பார்க்கிறான்.
தேவனுடைய சிநேகத்தை நோக்கி பார்க்கிறான். நான் என் தேவனுக்கு தூரமான துரோகியாக, அவருக்கு கூடிய சத்ருவாக, அவருக்கு பிரியமில்லாத நிலைமையோடு காணப்பட்ட போதும் என் தேவன் என்னை கைவிடாமல் என்னை விடுவிக்கும்படியாகவே அவர் பரலோகத்தின் வல்லமை விட்டு இந்த உலகத்தில் வந்தார் என்று அந்த அன்பை நோக்கி பார்க்கிறார்கள். தன்னை இவ்வளவாக நேசித்து சிநேகித்து தன்னில் அன்பு கொண்டு தனக்கென்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த விடுதலைகளை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். அதை உணர்ந்து என்ன செய்கிறார்கள்? தேவனே என்னுடைய பாவங்களை மன்னித்தருளும் என்பதாக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், வேண்டுதல் பண்ணுகிறார்கள். அவர் பரலோகத்தில் இருந்து அந்த விண்ணப்பத்தை கேட்கிறார். அவர்கள் நியாயத்தை விசாரித்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்த உம்முடைய ஜனத்திற்கு மன்னித்தருளும் என்று ஏராளமான மனுஷர்கள் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், வேண்டுதல் பண்ணுகிறார்கள். இன்றைக்கு அநேகர் தேவ சமூகத்தில் வருகிறார்கள். தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக, வேண்டல் பண்ணும்படியாக, அவரை நோக்கி காத்திருக்கும்படியாக, அவரிடையிலே வந்து விண்ணப்பம் பண்ணி அவருடைய விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு வருகிறார்கள். அப்படி வருகிறதான ஜனங்கள் எப்படி காணப்பட வேண்டும்? தங்களை குறித்ததான யதார்த்தமான ஒரு உணர்வு தங்களுக்கு தேவை. உணர்வில்லாவிட்டால் ஒரு மனுஷனாயினும் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள இயலாது. எத்தனையோ மனுஷர்கள் தேவனுடைய சமூகத்திற்கு நேராக வருகிறார்கள். ஆனால் தேவனுடைய விடுதலைகளை பெற்றுக்கொள்ள இடமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? தாங்கள் தங்கள் வீட்டிலிருந்து ஒரு நோக்கத்தோடு வருவார்கள். ஆனால் இங்கே வரும்போது அந்த நோக்கங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது. தன்னுடைய நோக்கம் என்ன? தனக்கு தேவனுடைய விடுதலை பெற்று இந்த உலகத்தில் தேவனுக்கு அடிமைகளாக பிழைக்க வேண்டும் என்ற மனமில்லை. உலகத்திற்கு அடிமைகளாக பிழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆகவே தேவன் அவர்கள் மத்தியிலே கிரியை செய்ய இடமில்லாத அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அநேகர் வந்த வண்ணமாகவே திரும்பி போகிறார்கள். தேவன் அவர்கள் மத்தியிலே உணர்வுள்ள கிரியைகளை நடப்பித்தாலும் அந்த உணர்வுக்கு இடம் கொடாதவர்களாக இருக்கிறார்கள். தேவன் என்னுடைய பாவத்தை நிமித்தமாகவே பரலோகத்தின் வல்லமையோடு இந்த உலகத்தில் வந்தார். என்னை விடுவிக்கும்படியாகவே பாடுபட்டார். நான் என்னுடைய பாவங்களை மனப்பூர்வமாக என் தேவனிடத்தில் அறிக்கை பண்ணினால் அவர் என்னுடைய பாவங்களை மன்னிப்பார், என்னை விடுவிப்பார், என்னை ரட்சிப்பார். எனக்கென்று தேவன் கொடுக்கிற கற்பனைகளை நான் கை கொண்டு நடக்க வேண்டும். அப்படிப்பட்டதான ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று அவரை நோக்கி வேண்டல் பண்ண மனமற்றிருக்கிறார்கள். ஆகவே அநேகர் விடுவிக்கப்பட நிலைமையற்ற அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேவ சமூகத்திற்கு வரும்போது, நேராக வரும்போது ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற மனமற்றிருக்கிறார்கள்.
அதற்கப்புறமாக இங்கே வரும்போது என்ன, பலவிதமான யோசனைகள், பலவிதமான எண்ணங்கள், அவருடைய மனம் என்ன சொல்லுகிறது அதையே யோசிக்கிறார்கள். தங்களுக்கு என்ன தேவனால் கொடுக்கப்படும் கற்பனைகளை கை கொள்ள மனமற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இப்படிப்பட்ட கற்பனைகளை நான் கை கொள்ள வேண்டுமா, அல்லது இதை நான் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, நான் இதன்படி ஜீவிக்க வேண்டுமா என்று அநேகர் தங்களை சிந்தனை பண்ணுவார்கள். அப்படி சிந்தனை பண்ணி தேவனுக்கு பிரியமில்லாத அனுபவத்தோடு தான் தேவ சமூகத்தை விட்டு கடந்து போகிறார்கள். எத்தனையோ ஜனங்கள் எவ்வளவு காலங்களாகியும் தேவனுடைய விடுதலைகளுக்கு இடமற்றவர்களாக இருக்கிறார்கள். விடுவிக்கப்பட மனமற்றிருக்கிறார்கள். தேவனுடைய அன்பை நோக்கி பார்க்க விருப்பமற்றிருக்கிறார்கள். சிறைப்பட்டு நிர்பந்தமான நிலைமையோடு சத்துருக்கள் தங்களை மேற்கொள்ளக்கூடியதான நிலைமையோடு காணப்பட்ட மனுஷர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களும் மனம் திரும்பி தேவனாகிய கர்த்தரிடையிலே கடந்து வந்து தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து விண்ணப்பம் பண்ணின போது அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் செவி கொடுத்தார். நெகேமியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 28வது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிக்கும் போது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து அந்த சிறையிருப்பு சத்துருக்களுக்கு அடிபணிந்து இருக்கக்கூடியதான அந்த நிலைமை நின்று எங்களை விடுவிக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்கிற அந்த நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்த்த ஜனங்களை தேவன் விடுவித்தார். அவ்விதமாக இந்த நாட்களிலும் தேவன் என்ன செய்கிறார்? அவருடைய சமூகத்தில் வந்து அவருடைய நன்மைகளுக்காக, அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக, அவருடைய விடுதலைகளுக்காக தங்களுடைய நிர்பந்தமான நிலைமையை உணர்ந்து அவருடைய மனம் திரும்பி வரும்போது அவர்களுக்கு தேவையான விடுதலைகளை தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதற்கு இந்த நாட்களிலும் அவருடைய விசேஷமான சாட்சிகள் மூலமாக தங்களுக்கு பிரயோஜனமான அவருடைய ஆலோசனைகள், அவருடைய வார்த்தைகளை அறிவிக்கிறார். அதை கவனமாக கேட்டு அதன்படி ஜீவிக்கும்படியாக தங்களுடைய ஜீவியத்தின் நிலைமைகளை உணர்ந்து விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இந்த வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீயோ மனம் திரும்பி கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து என்று நான் உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனைகளின்படி செய்ய வேண்டும். தேவன் கொடுக்கிறதான அந்த கற்பனைகளை கேட்டு அந்த கற்பனைகளின்படி நடக்கும்படியாக தங்களுடைய ஜீவியத்தை மாற்றி அமைக்க வேண்டும். அநேகருடைய மனம் மாறுகிறதில்லை, மனம் திரும்ப விருப்பம் என்றிருக்கிறார்கள், எண்ணமற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அப்படி காணப்படுகிறதுனால் தங்களுக்கு விடுதலைகள் உண்டாகிறதில்லை. அநேகர் அவருடைய விடுதலைகளுக்கு அபாத்திரமான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறவர்களும் அவருடைய விடுதலைகளை குறித்த எதிர்பார்ப்போடு தாங்கள் விட்டு விலக வேண்டிய பொல்லாத கிரியைகளை விட்டு விலகி தேவனண்டையில் வரும்போது தேவன் அவர்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்களுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய சபையின் காரியங்களுக்காகவும் நம்முடைய ஆத்மீய பவர்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய சபையில் காணப்படுகிற நெருக்கங்கள், கடன்கள், கஷ்டங்கள், இந்த நெருக்கங்கள் எல்லாம் நீங்கும்படியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான அந்த வேலைகள் தடையில்லாமல் நடைபெறுவதற்காக இன்னும் கர்த்தர் அவருடைய சபைக்கு அருளி இருக்கிற வாக்குத்தத்தத்தினுடைய கிரியைகளை கர்த்தர் அவருடைய சபையின் மூலம் நடப்பிக்கும்படியாக அவதமான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் கூட விண்ணப்பம் பண்ணி உலகத்தில் அழிந்து போகிற நிலைமையோடு காணப்படுகிற மனுஷர்களை அழிவுக்கு நீங்களாக்கும்படியாக அவதமான ஒவ்வொரு காரியங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ணும்போது தங்களுக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், பாக்கியங்களை கட்டளையிடுவார். முடிவிலே பரலோராஜ்யத்தின் பாக்கியத்தை உங்களை அருளி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தங்களுடைய நிர்பந்தமான நிலைமைகளை குறித்து உணர்ந்து மெய் மனஸ்தாபத்தோடு கண்ணீரோடு பாவ அறிக்கையோடு உடன்படிக்கை நான் எண்ணத்தோடு அவரை நோக்கி வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தங்களுக்கு தேவையான விடுதலைகளை தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரலோகத்தின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் உம்முடைய பரிசுத்தமான திருச்சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண உம்மை நோக்கி காத்திருக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணி உம்மிடத்திலிருந்து வருகிறதான மகிமையான விடுதலைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் அதற்கேற்ற இரக்கத்தின் தருணங்களை நீர் தந்து மகா இரக்கத்தோடு சிநேகத்தோடு அன்போடு நீர் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகா மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து எங்கள் பிதாவே நான் இன்று உனக்கு விதிக்கிற கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொண்டு அவைகளின்படியே செய்வாயாக என்று நீர் அறிவித்திருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். தாங்கள் சிறைப்பட்டு போனதான அந்த தேசங்களிலிருந்து எங்கள் பிதாவே உணர்வடைந்து மனம் திரும்பி உம்மண்டையில் கடந்து வரும்போது நீர் அவர்களுக்கு தேவையான விடுதலைகள் எல்லாவற்றையும் நீர் அருளி செய்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே மே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன்னதமான வாசஸ்தலத்திலே இருந்து கொண்டு இந்த பூமியிலே காணப்படுகிறதான மனுமக்கள் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல்களை விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ அவதமான வேண்டுதல்படியான விண்ணப்பத்தின்படியான விடுதலைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீர் அருளி செய்து ஒவ்வொரு நீர் விடுவிக்கிறவராக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் என்னென்ன விடுதலைகளுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணினார்களோ அவ்விதமான வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் அதீதமான விடுதலைகள் ஆசீர்வாதங்கள் நன்மைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய விடுதலைகளுக்கு அபாத்திரமான நிலைமையோடு காணப்படுகிற ஜனங்களையும் கூட உணர்வடைந்து உம்மை நோக்கி பார்த்துமால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டுகிற மகிமையான விடுதலைகளை பெற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான ஜீவனோட சாட்சிகளாய் பிழைக்க கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவுதாவே ஸ்தோத்திரம். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற ஜனங்களை கூட நீர் விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தாங்கள் இழந்து போன சகல விதமான விடுதலைகளை மறுபடியும் சொந்தமாக்கி கொண்டு யதார்த்தமான ஆவிக்குரியவர்களாக உம்மை வெளிப்படுத்துகிற ஜீவனோட சாட்சிகளாக ஒருவரும் காணப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நோய்கள் வியாதிகள் பேய்பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிற ஜனங்களையும் சந்திக்கும்படியாக நோய்கள் வியாதிகள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் இன்றைக்கி சுஸ்தமாக்கி குணமாக்கி ஆரோக்கியப்படுத்தி பாதுகாக்கும்படியாகவும் வேண்டிக் கொள்கிறோம்.
பேய் பிசாசின் கட்டுகளில் நின்று கூட ஜனங்கள் நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தை அடைந்து கொள்ள கிருபை செய்தருளும். இந்த வேளை நம்முடைய சமத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு நேர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்தருளும். ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் காணப்படுகிற கஷ்டங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் கூட நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தருளும். சபையின் விசுவாசிகள் ஆதி சபையரை போன்ற அனுபவத்தோடு நம்முடைய வல்லமைகள் நம்முடைய கிருபையினால் நிறைக்கப்பட்டு எங்கள் பிதாவே ஜீவனுள்ள சாட்சிகளாக எந்த இடத்திலும் வெளிப்படுத்துகிற அனுபவத்தோடு காணப்பட கிருபை செய்தருளும். அதற்கென்று எப்பொழுதும் தங்களை குறித்த விழிப்போடு ஜாக்கிரதையோடு ஓரிரும் காணப்பட கிருபை செய்தருளும். உம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடியார்கள் ஓரினம் கூட நீர் சந்தித்தருளும், பலப்படுத்தியுள்ளோம். பலவீனமான நிலைமையோடு காணப்படுகிற ஓரினை நீர் தாங்கி பலப்படுத்தி உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய கிருபையினாலும் தாங்கி எங்கள் பிதாவே ஆதி சபையில் காணப்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகளை பண்ண அனுபவத்தை இந்த இடத்தில் உம்மை வெளிப்படுத்துகிற அனுபவத்தோடு ஓரினம் காணப்பட அதற்கு வேண்டியதான பூர்ணமான இரக்கங்களை அருளி செய்தருளும். நம்முடைய சபைக்கு தேவையான ஏராளமான ஊழியர்களை எழுப்பி கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாட்களின் அடியார்களுக்கு உலகத்திற்கென்று அதிகமான உம்மை நோக்கி வேண்டல் பண்ணுகிற விண்ணப்பம் பண்ணுகிற உம்முடைய எல்லா பிரயாசங்களையும் நினைகூர்ந்து உலகத்தை நீர் கண்ணோக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் பூர்ணமான விடுதலை பெற்றுக்கொண்டு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே இந்த வேளை நம்முடைய சமத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு நீர் சந்தித்தருளும். ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்ததான் நம்முடைய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலிருந்து ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போதும் நம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இன்னும் இங்கே நடைபெறும் ஆராதனைகள் எல்லாவற்றிலும் கூட நீர் வல்லமையுடைய அதிகாரத்தோடு வெளிப்பட்டு கிரியை செய்தருளும். எங்கள் பிதாவே ஒவ்வொருடைய கையின் பிரயாசங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கூட அதிகமாய் ஆசீர்வதித்தருளும். எனது இரவுக்குரிய நன்மைகள் ஏராளமாய் கட்டளையிட்டு இரவு முழுவதும் பாதுகாத்து புதிய காலையை சந்தோஷமாக கண்டு களிக்கிற கிருபை செய்தருளும். சகல காரியங்களிலும் கூட இருந்தாலும் உங்களுடைய குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாக மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.